வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நல்லா நெய் மணக்க மணக்க பால் சேர்த்து செய்த ஒரு ஸ்ரீரங்கம் ஸ்பெஷல் அக்காரா வடிசல். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடிகனமான குக்கர் எடுத்துக்கோங்க. கால் கப்பு நெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து அரை கப்பு நெய் தேவைப்படும். நான் கால் கப்பு நெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்து ஒரு கப்பு கூட ஊற்றிக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இப்போ ஒரு கப்பு அளவுக்கு பச்சரிசி, கால் கப்பு வந்து பாசிப்பருப்பு ரெண்டையும் நல்லா கழுவிட்டு வடிகட்டி நம்ம நெய் கூட சேர்த்து நல்லா வறுத்து எடுக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்துடுங்க, ஈரப்பதம் போகணும். இப்போ ஏழு கப்பு அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சின பால் சேர்த்தாலும் சேர்க்கலாம், காய்ச்சாத பால் சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பால் நல்லா கொதித்து வரட்டும். கொதித்த பிறகு நம்ம குக்கரை மூடி வச்சுக்கோங்க. இது வந்து இந்த கப்பால் தான் நான் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி கொதிக்கும்போது கிளறி விட்டு குக்கரை மூடி ரொம்ப ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சிடணும். ஹையில் வச்சிங்கன்னா பாலெல்லாம் பொங்கி வெளியில் வந்துடும். அதே மாதிரி குக்கர் வைக்கும்போது நல்லா ஹைட்டான ஒரு குக்கரை வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து மூணு கப்பு வெல்லம் சேர்த்துருக்கேன். அதில் கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வடிகட்டி வச்சுக்கணும். கல் மண் தூசி இருக்கும், அதனால தான். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிட்டேன். ப்ரெஷர்லாம் அடங்கிடுச்சு. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். இப்போது நல்லா மலர்ந்து வெந்திருக்கு. இந்த டைமில் கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுடுங்க. குழ குழன்னு வெந்துடும். இப்போ வெல்லத்தை வடிகட்டி நம்ம அந்த பால் சாதத்து கூட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணிடுங்க. ஆன் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த பால் சாதத்து கூட இந்த வெள்ளை கரைசல் நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருந்தால் போதும். அடுப்பு ஹைலே வைக்கக்கூடாது, அடி பிடிச்சிடும். இப்போது இதில் ஏலக்காய் தட்டி நான் சேர்த்துருக்கேன். ஒரு நாலஞ்சு ஏலக்காவை தட்டி சேர்த்துருக்கேன். நீங்கள் பொடி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு பச்சை கற்பூரம் சேர்த்துருக்கேன். ரொம்ப சேர்க்காதீங்க, ஃப்ளேவர் அதிகமாக ஆகிடும். இப்போது மீதம் இருக்கிற நெய்யை சேர்த்துட்டு முந்திரி திராட்சை ரெண்டையும் வறுத்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா சூப்பரான சுவையான ஒரு அக்காரா வடிசல் ரெடி. இதே ப அளவுகளோடு செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.